வணக்கம் நண்பர்களே. பொங்கலுக்கு லீவ் விட்டாங்க, சரின்னு சொல்லி ஊருக்கு போகலான்னு சொல்லி நாங்கள் பொள்ளாச்சி போயிருந்தோம். மாமனார் வீடு பொள்ளாச்சி. அங்கேருந்து பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா அம்பராம்பாளையம்னு சொல்லி ஒரு இடத்துல ஒரு பள்ளிவாசல் அமைஞ்சிருக்கு. அந்த பள்ளிவாசலுக்கும் நைட்டு விசிட் பண்ணிட்டு அப்படியே மீனாட்சிபுரத்தில் கொஞ்சம் சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்களையும் போய் பார்க்கலான்ட்டு போனோம். மீனாட்சிபுரம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கேரளாவுடைய பார்டர். ரோடோட ஒரு சைடு வந்து கேரளாவாக இருக்கும், இன்னொரு சைடு வந்து தமிழ்நாடாக இருக்கும். அப்போ நான் எப்போ அந்த டைமில் அந்த சைடு போனாலும் வந்து என்னோட அதிர்ஷ்டத்தை செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி ஒரே ஒரு லாட்ரி சீட்டு வாங்குறது வழக்கம். ஏன்னா வந்து நம்ம கேரளாவில் வந்து இன்றைக்குமே அரசாங்கமே வந்து இந்த மாதிரி லாட்ரி சீட்டை வந்து இயக்குறாங்க சட்டப்படியாக. நம்ம எப்போ போனாலும் ஒரே ஒரு சீட்டு மட்டும் ஒரு 50 ரூபா கொடுத்து வாங்குவேன், அவ்வளவுதான். அதுக்கு மேலே நான் போக மாட்டேன். ஏன்னா நம்மளுக்கு அதிர்ஷ்டம்னு இருந்தால் அந்த ஒரு சீட்டில் அடிக்கட்டும் அப்படின்னு தான் என்னுடைய எப்பவுமே எண்ணம். அன்னைக்கும் அதே மாதிரி தான் நான் அப்படியே யதார்த்தமாக போகிற வழியில் பாஷா லாட்ரி கடை அப்படின்னு சொல்லி கடை இருந்தது. நல்லா அப்படியே லைட்டெல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருந்தாங்க. அங்கே போய் பார்த்தேன், பம்பர் சீட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட அதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து 20 கோடிங்க. பம்பர் சீட்டு ஒரு சீட்டு 400 ரூவான்னு சொன்னாங்க. ஐயோ அம்மா, அவ்வளோ அமௌண்ட்டெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதுங்க, நீங்கள் நாளைக்கு பார்க்குற மாதிரி ஒரே ஒரு சீட்டு மட்டும் கொடுங்கன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த லோக்கலில் இருக்கிறவங்கெல்லாம் நிறைய வாங்கிட்டு இருந்தாங்க சீட்டு. இதுதான் அந்த basha lottery agencies Kerala Meenakshipuram. நம்ம வந்து திருச்சூர் ரோட்டில் இருக்குது. அடுத்த நாள் வீட்டுக்கு வந்து அந்த சீட்டை யதார்த்தமாக மொபைலில் ஆப் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கும் நம்மளுக்கும் சம்மந்தமே இல்லை. நம்ம இங்கே 92, அது இங்கே 28 இருந்தது. செகண்ட் ப்ரைஸும் வரல, அதுவும் ஒன்றுமே எந்த நம்பருமே வரல. தேர்டு ப்ரைஸுமே எந்த நம்பருமே வரல. சரி, நம்மளுக்கு எந்த காலத்துலடா வந்திருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே மேலே போகும்போது டக்குன்னு ஒரு நிமிஷம் ஒரு ஆச்சரியம், என்னடா அந்த கடைசி 4 நம்பருக்கு தானே அந்த ஃபோர்த்து ப்ரைஸ் விழுகும், சிக்ஸ்த் ப்ரைஸ் சாரி, எவ்வளோன்னு பார்த்தா 92 27. ஆஹா, நம்மளுக்கு வாழ்க்கையிலேயே முதல் முறையாக ஒரு பரிசு அதிர்ஷ்டம் விழுந்திருக்குது. 1000 ரூபா பெரிய காசு இல்லைங்க, ஆனால் வந்து அந்த ஒரு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா அந்த டைமில். ஃபஸ்ட்டு டைம் நம்மளுக்கு ஒரு ப்ரைஸ் விழுந்துருச்சுடா, எட்ரா வண்டியன்னு சொல்லி அடுத்த நாள் காலையில் நேராக திரும்ப மீனாட்சிபுரம் போயாச்சு. இப்போ எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7, 8, 10 கிலோமீட்டர் தான் வரும். நேராக காலையில் ஒரு 10, 11 மணிக்காட்டம் அந்த கடைக்கே போய் நிப்பாட்டிட்டோம். நிப்பாட்டிட்டு அந்த கடைக்கு போய் உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா ஓனர் உட்காந்து ஏதோ எல்லாம் சிஸ்டத்தில் ஏதோ எல்லாம் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தார். சரி, அப்போ அங்கே வெளியில் இருந்த ஸ்டாஃப் அந்த பொண்ணுங்கள்ட்ட கேட்டேன், அண்ணா போங்கண்ணா உள்ள ஓனர் இருக்காரு போய் பாருங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி எனக்கு இந்த ப்ரொசீஜர்லாம் என்னன்னே தெரியாது. ஏன்னா இது வரைக்கும் நான் இப்போ இந்த மாதிரி வந்து லாட்ரி ப்ரைஸ் எல்லாம் வாங்கினது இல்லை. நான் அப்படியே உள்ளுக்குள்ளே தயங்கி தயங்கி போய் அவர்கிட்ட அந்த சீட்டை கொடுத்தேன். அவர் எதுவுமே பேசாமல் அந்த சீட்டை வாங்கி டக்குன்னு ஒரு ஸ்கேனர் எடுத்து அதை ஸ்கேன் பண்ணார். என்னடா ஸ்கேனர்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தா அதில் சிஸ்டத்தில் காமிச்சிருச்சு நம்மளுக்கு 1000 ரூபா ப்ரைஸ் விழுந்திருக்குது அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமாக உடனே 1000 ரூபா எடுத்து கொடுத்துட்டாரு. நான் கூட இந்த கமிஷன் கிமிஷன் ஏதாவது எடுப்பாங்களோ என்னமோ நினச்சேன். அதெல்லாம் எதுவுமே எடுக்கல. முழுசாக ரெண்டு 500 ரூபா நோட்டு எடுத்து கையில் கொடுத்துட்டாரு. 50 ரூபாய்க்கு சீட்டு வாங்கினோம், 1000 ரூபா ப்ரைஸ் அடிச்சிருச்சு. ஆக மொத்தம் நம்மளுக்கு 950 ரூபா லாபம் அப்படின்னு நினச்சிட்டு வெளியில் வந்தேன். சரி, வந்தது வந்துட்டோம், இன்னைக்கோடதும் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போயிடலாம் இதுலேயே, ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு 950 ரூபா லாபத்தில் தான் இருக்கிறோம் நம்ம அப்படின்னு சொல்லி ஒரு மனசை திடமாக்கிட்டு மறுபடியும் ஒரு இன்னைக்கு பார்க்குறது ஒன்று, அடுத்த நாள் பார்க்குறது ஒன்று, 2 சீட்டு வாங்கினேன். அந்த 2 சீட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ காருண்யாவோ என்னமோ பேர் போட்டிருந்தது. இன்னொரு சீட்டில் வேற ஒரு பேர் போட்டிருந்தது. இங்கே கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா 7 நாளைக்கு வந்து 7 பேரில் சீட்டு என்ன விடுறாங்க. அரசாங்கமே வந்து இதை நடத்துகிறாங்க. இதில் ஒரு குறிப்பிட்ட கமிஷன் வந்து சில ஆர்ஃபனேஜுக்கெல்லாம் போகிறதா சொல்லி சொல்கிறாங்க. எது எப்படியோ இதில் வந்து யாராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிலேருந்து பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, கேரளாவிலேருந்து பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, உழைப்பை தான் நம்பணும், அதிர்ஷ்டத்தை என்றைக்குமே நம்பக்கூடாது. ஆனால் இருந்தாலும் நம்ம இது ஒரு கேம் மாதிரி, ஒரு சின்ன ஒரு விளையாட்டு மாதிரி ஒரு 50 ரூபா மட்டும் நம்ம செலவு பண்ணி வாங்குறதுனால எனக்கு அது ஒரு பெரிய தப்பாக தெரியல. சரி, ஏதோ ஒன்று வர்றது வரட்டுமே அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வாங்கினோம். இன்றைக்கும் அதே மாதிரி நான் அந்த ஒரு சீட்டு வாங்கினேன். அடுத்தது மறுபடியும் நம்மளுக்கு அந்த 1000 ரூபா வந்த உடனேயுமே வந்து நம்ம வந்து அதிகமாக வாங்கணுங்கிறத நம்ம நினைக்கல. அதுதான் நம்மள்ட்ட பாயிண்ட்டு. லக்கி பாஸ்கரில் சொன்ன மாதிரி கேமை வந்து ஆரம்பிக்கிறது பிரச்சனை இல்லை, அதை எப்போ ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியணும். அதுதான் முக்கியம். சரி, ஓகே, சந்தோஷம். இந்த 2 சீட்டு என்னாச்சுன்னு கேட்குறீங்களா வாங்கினது? அது அடுத்தடுத்த நாள் வந்து பார்த்தேன், அதில் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆக மொத்தத்தில் நம்மளுக்கு 800 ரூபா லாபம் தான். அது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.